மிஸ்டர் பீஸ்ட்னு சொல்லக்கூடிய youtuber தான் வந்து பார்த்தீங்கன்னா, உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான youtuber. அது மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு யூடியூபர்னா அவர் மட்டும் தான். அவர் என்ன பண்ணிக்கிறாருன்னு சொல்லி கேட்டோம்னா, அவர் எவ்வளோ வயசானவனான்னு சொல்லி கேட்டோம்னா அதெல்லாம் கிடையாது. 1998ல் பிறந்த ஒரு பையன். நான் கூட 97ல் பிறந்தேன். என்னோட ஒரு வருஷம் சின்ன பையன் தான், 27 வயசு பையன் தான். அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உலகத்துடைய மிகப்பெரிய மிக மிக ஃபேமஸான ஒரு youtuber. அவருடைய பேர் ரீச் ஆன அளவுக்கு மற்ற யாரோட பேரும் ரீச் ஆகல. அந்த பையன் செய்யக்கூடிய செலவுகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஒரு பட்ஜெட்டில் படமே எடுத்துடலாம். என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா யார் அவர், யாருப்பா அந்த குள்ளமாக சவுப்பாக இருப்பார், ஹச் ராஜா. அவர் வந்து ஒரு படம் நடித்தார் இல்லைங்களா? அந்த படம் வந்தோட பட்ஜெட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். அந்த மாதிரி 100 படம் எடுக்கலாம். அந்த மாதிரி 100 படம் எடுக்கலாம். அவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் வந்து அவர் வந்து இது பண்ணுவார். அது என்ன சபரி 100 படம் எடுக்க முடியுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவர் படத்துக்கு பட்ஜெட்டே எவ்வளோ, ஒரு 5 லட்சம் 10 லட்சம் தான் இருக்கும். 10 லட்சம் தான் இருக்கும். 10 படம் எடுத்தால் 1 கோடி, 100 படம் எடுத்தால் 10 கோடி. அவர் மிஸ்டர் பீஸ்ட் செலவு பண்ணக்கூடியதெல்லாம் ஒரு வீடியோக்கு 10 கோடிக்கு மேலே செலவு பண்ணுவார். 10 கோடியா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம், உண்மையாலுமே 10 கோடி தான். அவர் செலவு செய்யக்கூடிய செலவுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வீடியோக்கும் அவ்வளோ பணம் செலவு பண்ணுவார். செலவு பண்ணுறப்ப என்ன பண்ணுவார், நீங்கள் கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அவர் பரிசுகளை கொடுப்பாரு. ஒரு ஏர் ஜெட்டு விமானத்தை இலவசமாக அன்பளிப்பாக பரிசாக கொடுப்பாரு. அதை வீடியோவே எடுத்து போடுவார். என்ன சபரி, நம்ம ஊரில் இருக்கிற கவர்மெண்ட்டே சைக்கிள் தான் கொடுக்குது. ஒரு தனி ஒரு மனுஷன், ஒரு 27 வயசு பையன் எப்படி ஏர் ஜெட் விமானத்தை கொடுக்க முடியும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக அது பாசிபிள் அமெரிக்காவில். நம்ம ஊரில் தான் வந்து பார்த்திங்கன்னா இது நடக்காது. மிகப்பெரிய யூடியூபர்ஸ்லாம் சம்பாரித்து சம்பாரித்து அவங்களே வச்சுக்குவாங்க. ஆனால் அவங்க அப்படி கிடையாது. அவங்க அதையே ஒரு கண்டென்ட்டாக மாற்றி அதையே ஒரு வீடியோவே எடுத்து இது பண்ணுறாங்க. சரி, ஓகே. நம்ம தமிழ்நாட்டில் மிகப்பெரிய youtuber யாருன்னு சொல்லி கேட்டோம்னா நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோம், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச மாதிரி செலிப்ரிட்டியாக இருக்கிறவங்க ஒரு 10 பேர் இருப்பாங்க. அந்த 10 பேரில் ரொம்ப முக்கியமான ஆள் யார்? Single person. Single பர்சனாக வீடியோ போடுறது யாருப்பா? ஒரு மதன் கௌரி அண்ணா இருக்கிறாரு, சாபுத்திரி இருக்கிறாரு, சாட்டை துரைமுருகன் அண்ணா இருக்கிறாரு, வேறு யார் இருக்கிறாங்க? நான் சொல்கிறது தனியாளாக பேசி வீடியோ போடுறது. மாயம் கார்த்திகுமார் அந்த அண்ணன் இருக்கிறாரு. அப்புறமேட்டு A2D Nanda அண்ணா இருக்கிறாரு, நந்தா ப்ரோ, இவங்களாம் இருக்கிறாங்க. வேறு யார் டக்குன்னு மைண்டில் வரமாட்டேங்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. அவர் ஜிபி முத்தண்ணா. நான் சொல்கிறது செலிப்ரிட்டி கேட்டகரியில் மட்டும்தான் சொல்கிறேன். இவங்க வந்து சூப்பராக பண்ணுறாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச மூஞ்சி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறேன். டீம் ஒர்க்காக இருக்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், தமிழ்நாட்டுடைய மிகப்பெரிய YouTube channel village cooking channel அவங்க இருக்கிறாங்க. இவங்க இவ்வளோ பேர் சம்பாதிக்கிறாங்க. இவங்களுக்கு கீழே ஒவ்வொரு டீம் இருப்பாங்க. இவங்க செய்யக்கூடிய நல்லது செய்வாங்களா? செய்வாங்க, செய்யாமலும் இருக்கலாம். அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவுமே வெளியில் தெரியல. ஹர்ஷா என்ன நல்லது செய்கிறாரு, வீடியோ போடுறாரு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இவர் மிஸ்டர் பீஸ்ட்டு ஒரு வீடியோ பண்ணுறாரு அப்படின்னா அவர் நல்லது பண்ணுறாருன்னு சொல்லிட்டா நல்லது பண்ணுற வீடியோவும் போடுறாரு. அவர் மோஸ்ட்லி கேமிங் வீடியோ தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தார். ஓகேங்களா? அவர் முத முதல்ல ஆரம்பித்தப்ப கேமிங் வீடியோ ஆரம்பித்தார். கேமிங் வீடியோ ஆரம்பிக்கும் பொழுது அவருக்கு வந்து வயசு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 குறைவு. 14 15 வயசில் அவர் யூடியூப் சேனல் ஆரம்பித்தார். ஆரம்பித்த புதுசில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அருமையாக இதுன்னு இருக்கிறாரு. ஓகேங்களா? அவர் ஆரம்பித்த புதுசில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு கேமிங் சேனல் தான் ஆரம்பிச்சிருக்கிறார். சொல்லி கேமிங் சேனல் தான் ஆரம்பிச்சிருக்கிறாரு. கேமிங் சேனல் ஆரம்பிச்சிருக்காரு. கேமிங்குள்ளே வீடியோ போடுறாரு. வீடியோ போட்டுகிட்டே இருந்தவர் நாட்கள் ஓடுது, பொழுதுகள் ஓடுது. அவருக்கான ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறத அவர் எதிர்பார்க்குறாரு. கேமிங்க்கு அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாடி பில்டிங், நம்மக்கிட்ட பாடி கம்மியாக தான் இருக்குது. பாடி பில்டிங் வீடியோ போடுறாரு. பாடி பில்டிங் வீடியோ போட்டுட்டு அப்படியே அடுத்தடுத்த விஷயங்களை அப்படியே மூவ் பண்ணி மூவ் பண்ணி கொண்டு போகிறாரு. திடீர்னு அவருக்கான வியூஸ் அப்படிங்கிறது மில்லியன் வியூஸ் அப்படிங்கிறது போகுது. அப்படி அவருக்கான மில்லியன் வியூஸ் அப்படிங்கிறது போன வாட்டி அவர் என்ன பண்ணுறாரு, ஓகே நம்மளுக்கான இது அப்படின்னு சொல்லி இதுதான் சொல்லி முடிவு பண்ணுறாரு. முடிவு பண்ணிட்டு அப்படியே ஒவ்வொன்றா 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 கொண்டு போயிட்டே இருக்கிறாரு. அப்படி கொண்டு போயிட்டு இருக்க ஆரம்பிச்சாட்டு அவர் என்ன பண்ணுறாரு, இன்றைக்கி நிலைமைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேலஞ்ச் வீடியோ தான் பண்ணுறாரு. அவர் பண்ணக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா யாருமே வந்து கண்ணு சிமிட்டக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க, கடைசி வரைக்கும் பார்க்கணுன்னு தான் நினைப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அருமையாக கோரியோகிராஃபிலாம் பண்ணுவார். நம்ம கனவுல கூட நினைக்க முடியாத வேலையெல்லாம் பண்ணுவார். நீங்கள் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆடம்பரமான பைக் எவ்வளவு கம்மி கம்மியாக பார்த்தா கூட 4-5 லட்சத்துக்கெல்லாம் பைக் இருக்குது. நிஞ்சா பைக்கெலாம் 4 லட்சம் 5 லட்சம்லாம் சொல்கிறாங்க. அந்த பைக்கெலாம் கொண்டு வந்து அவர் வச்சுக்குவார். பைக்கெலாம் கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அதை புல்டோசர் விட்டு ஏற்றுவார். 4 லட்சம் 5 லட்சம் போட்டு பைக் வாங்கி, நம்ம ஊர் காசுக்கு 4 லட்சம் 5 லட்சமாக அந்த பைக்கை வாங்கிட்டு போய் அவர் அங்கே நிறுத்தி அது மேலே புல்டோசர் விட்டு ஏற்றுவார். ஏற்றினோம்னா எந்த வண்டி சீக்கிரமாக நசுங்குதுன்னு பார்க்கலாம் பாரு. அதே மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரியும் மினி கூப்பர் காரு, அதை விட காஸ்ட்லியான கார்லாம் இருக்குது. அந்த காரை என்ன பண்ணுவார், ஒரு 500 அடி உயரத்தில் கிரேனில் தூக்கி வச்சுக்குவார். கீழே பொத்துன்னு போடுவார். கீழே பொத்துன்னு போட்ட வாட்டி எந்த காரு ஃபஸ்ட்டு நல்லா நொறுங்குதுன்னு பார்ப்பார். அதெல்லாம் ஒரு ஃபன்னாக பண்ணுவார். இதோடைய வேல்யூ மட்டுமே எவ்வளோ தெரியுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண குடிமகன் வந்து அவன் ஆயுசு முழுக்க சம்பாதிக்கக்கூடிய காசு அப்படிங்கிறத அதை எடுத்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு 1 கோடி ரூபா 2 கோடி ரூபா கார்லாம் இருக்குது. நடுத்தர குடும்பத்தை சேர்ந்த ஒரு மனுஷன் பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் ஒரு 2 கோடி ரூபா 3 கோடி ரூபா சம்பாதிக்கிறது அதுதான் அவனோட டோட்டல் வேல்யூவேஷனு. லைஃப் லாங் அவன் ஈட்டக்கூடிய ரெவென்யூ அப்படிங்கிறது அதுதான். ஆனால் அந்த ரெவென்யூ அப்படிங்கிறது அவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஒரு வீடியோவில் அந்த ஒரு காரை நசுக்கிறதுக்கே அவர் செலவு பண்ணுறாரு. உண்மையாலுமே மிகப்பெரிய சேலஞ்ச் வீடியோலாம் பண்ணுவார். ஜெட்டு விமான பரிசாக கொடுப்பாரு. திடீர்னு எங்கேயா ஒருத்தர் ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருப்பார். அவரை மூஞ்சிக்கு ஒரு கருப்பு துணி கட்டி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அவருக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய ஒரு ரூமில் முழுக்க என்ன பண்ணுவாங்க, பணத்தை கொட்டி வச்சுருப்பாங்க. அவர் கையில் ஒரு சாக்கு கொடுத்துருவாங்க. உனக்கு ஒரு நிமிஷம் டைம் கண்ணு, உன்னால் எவ்வளோ முடியுதோ எடுத்துக்க கண்ணு, உன்னோட திறமை கண்ணு, உன்னால் எவ்வளோ முடியுதோ எடுத்துக்க கண்ணுன்னு சொல்லி கூப்பிட்டு போய் விட்டுருவாங்க. அவர் என்ன பண்ணுவார், தெளவு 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 தெளவுன்னு தொலைவி அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளார எவ்வளோ பணத்தை அள்ள முடியுமோ அவ்வளோ பணத்தை அள்ளிட்டு வெளியில் வருவார். இதெல்லாம் கேட்குறதுக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு கதை மாதிரி தோணலாம். ஆனால் இதெல்லாம் கதை கிடையாது. நிஜமாலுமே அப்படி ஒருத்தர் இருக்கிறாரு, பேர் மிஸ்டர் பீஸ்ட்டு. சும்மா சின்ன பையன், 27 வயசு பையன். எனக்கு கூட 28 பிறந்துருச்சு, அவனுக்கு 26 முடிஞ்சு இப்போ தான் 27 பிறந்திருக்குது. சின்ன பையன் தான், என்னோட ஒரு வருஷம் சின்ன பையன். அந்த பையன் வந்து அவ்வளோ ஒரு மிகப்பெரிய ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கிறாரு, அவ்வளோ விஷயங்கள் பண்ணுறாரு. நம்மளுக்கான சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா 300 சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு வச்சுக்கலாம், ஓகேங்களா? 300 சப்ஸ்கிரைபர்ஸு. அவருக்கான சப்ஸ்கிரைபர்ஸ் எவ்வளவு? 484 மில்லியன். 484 மில்லியன், ஓகேங்களா? ஒரு மில்லியன்னாலே 10 லட்சம். 10 மில்லியன்னா 1 கோடி. 10 மில்லியன்னா 1 கோடி. 100 மில்லியன்னா 10 கோடி. 484 மில்லியன் அப்படின்னா, 484 மில்லியன்னா 48 கோடியே 40 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் அவருக்கு இருக்கிறாங்க. 48 கோடி சப்ஸ்கிரைபர்ஸு. எவ்வளோ பெரிய வேல்யூவேஷனு! உண்மையாலுமே உலகத்தில் அவர் அவ்வளோ பெரிய யூடியூபராக இருக்கார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேன் வேர்ல்டு youtuber. புரியல தானே? பேன் வேர்ல்டு youtuber அப்படின்னா, இப்போ ஒரு தமிழ்நாட்டில் ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த படம் தமிழில் மட்டும்தான் ரிலீஸ் ஆகும். இதுவே ஹிந்திலையும் மலையாளத்துலேயும் கன்னடத்துலேயும் தெலுங்குலையும் குஜராத்திலையும் மராத்திலையும் பெங்காலிலையும் ரிலீஸ் ஆனுச்சு அப்படின்னா, ஒரு மொழி படம் 4 மொழி 5 மொழியில் இந்தியா முழுக்க ரிலீஸ் ஆனுச்சு அப்படின்னா அது பேன் இண்டியா மூவி, இந்திய அளவில் வெளியாகக்கூடிய மூவி. இப்போ ஏன் மிஸ்டர் பீஸ்ட்டு பேன் வேர்ல்டு யூடியூபர்னு சொல்கிறேன்னா, அவர் வந்து இங்கிலீஷ்காரரு, வெள்ளைக்காரன்னு கூட சொல்லலாம், வெள்ளைக்காரன். அவர் போடக்கூடிய வீடியோ ஹிந்தியில் இருக்குது, தெலுங்குல இருக்குது, மலையாளத்தில் இருக்குது, கன்னடத்தில் இருக்குது, தமிழில் இருக்குது, மராத்தியில் இருக்குது, பெங்காலியில் இருக்குது, குஜராத்தியில் இருக்குது, உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மொழிகளில் இருக்குது. ஸோ அவர் பேன் வேர்ல்டு youtuber. அவர் போடக்கூடிய காணொலிகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ரசிகர்கள் வந்து அவருக்கு இருக்கிறாங்க. ரசிகர்களாக இருந்து அவங்க பார்க்கறதுனால அவர் பேன் வேர்ல்டு youtuber. அதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பேன் இண்டியா youtuber அப்படின்னு சொல்கிற மாதிரி யாருமே வந்து பார்த்தோம்னா வில்லேஜ் குக்கிங் சேனலு அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி இந்திய அளவில் பேன் இண்டியா youtuber அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா ஹர்ஷா சாய் அண்ணா, தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய அவர் ஒரு 30 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சிறு வயசு பையன்தான் அவர் இருக்கிறாரு, ஹர்ஷா சாய் அண்ணா. அவர் வந்து பேன் இந்தியா youtuber. அது என்ன பேன் இண்டியா youtuber? Madan Gowri அண்ணா போடக்கூடிய வீடியோ தமிழில் மட்டும்தான் ரிலீஸ் ஆகும். ஆனால் ஹர்ஷா சாய் போடக்கூடிய வீடியோ இங்கிலீஷு, ஹிந்தி, மலையாளம், கன்னடம், தமிழ், தெலுங்கு, கிட்டத்தட்ட ஒரு 6 லாங்குவேஜில் வந்து அவர் பேசக்கூடிய, அவர் போடக்கூடிய வீடியோக்கள் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகுது. ஸோ அவர் வந்து பேன் இண்டியா youtuber. உண்மையாலுமே உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு இல்லை. அமெரிக்காவில் ஏதோ ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு 27 வயசு பையன் போடக்கூடிய வீடியோவை பற்றி நம்ம சேலத்தில், தமிழ்நாட்டில், ஃபஸ்ட்டு தமிழ்நாடு தான் சொல்லணும். தமிழ்நாட்டில் சேலத்தில், சேலம் கிழக்கு மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் மேட்டுப்பட்டு தாதன் ஒரு கிராமத்தில் இருந்து நான் இதை சொல்கிறேன். உண்மையாலுமே வந்து பார்த்திங்கன்னா உலகம் ரொம்ப ரொம்ப பெருசு. நம்ம நினைக்கிறத விட நிறைய விஷயங்கள் இருக்குது.